அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு ஏக்கரா தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இதுதான் அந்த தோப்புக்கு உண்டான என்ட்ரன்ஸுங்க. உள்ளே போயிட்டுருக்குறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் டு தாராபுரம் நாலு வழிச்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போகணுங்க. ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள பஞ்சாயத்து தடத்தில் உள்ள போகிற மாதிரி இருக்குங்க. பதினாறு ஏக்கரா ஃபுல்லாகவே பென்சிங் போட்டு உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க தோப்பு. இதுதான் தோப்புங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குதுங்க. இதுதான் வீடுங்க. மூணு கிணறு, மூணு சர்வீஸுங்க, நாலு போரு வித் சப் மோட்டரோடு இருக்குதுங்க. பதினாறு ஏக்கரா ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயுங்க. இதுதான் இந்த தோப்போட முழு விவரம்ங்க. இனி பார்த்தீங்கன்னா உள்ளே பார்க்கலாங்க. தோப்போட விவரம் உள்ளே பார்க்கலாம். அளவு வயசு மரம்ங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா தோப்பு, அளவு வயசு மர தோப்புங்க. தெளிவான பராமரிப்புங்க. நீட்டான பராமரிப்பில் இந்த தோப்பு இருக்குதுங்க. தண்ணிக்கு வந்து பிரச்சனை இல்லாத ஒரு தோப்பு தோட்டம்ங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு தோப்புங்க இது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த தோப்பில் இருக்கக்கூடிய ஓனர்ஸ் தங்கக்கூடிய வீடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா மாட்டு சாலை இருக்குது. ஸ்பேர் பார்ட்ஸ் போடுறதுக்கு எல்லாமே ரூம்ஸ் இருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த தோப்பில் இருக்குது. இந்த தோப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிணறுங்க. இது முதல் கிணறு. மொத்தம் மூணு கிணறு சொல்லியிருக்கிறேனுங்க. இது முதல் கிணறுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா மேலாலேயே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அது போக ஒரு சொப்போட தண்ணி கிணத்துல இந்த கிணத்துல விழுந்துட்டுருக்குது. நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய தோப்புங்க. டோட்டல் ஏரியா பதினாறு ஏக்கரா. மொத்தம் பார்த்திங்கன்னா மூணு கிணறுங்க. அதுபோக ஒரு தொட்டி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டரு தண்ணி ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு ரிங்கு தொட்டி ஒன்று இருக்குதுங்க இந்த தோப்பில். அளவு வயசு மரம்ங்க, பார்த்திங்கனாவே தெரியும். அருமையான தோப்புங்க. அருமையான பராமரிப்பில் இருக்குது. இது வந்து இந்த பூமியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டாவது கிணறுங்க. இந்த கிணத்தொட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் டேம் இருக்குதுங்க. மழை வந்துச்சு அப்படின்னா மழை தண்ணி எல்லாமே போய் அந்த ஸ்டோரே செக் டேமில் ஸ்டோரேஜ் ஆகிக்குங்க. எகெயின் மறுபடியும் இந்த கிணத்துக்கே உங்களுக்கு தண்ணி வரத்து வந்துடுங்க. அந்த மாதிரி ஒரு செட்டப் இந்த பூமியில் இருக்குதுங்க. அது போக இன்னொரு கிணறும் இருக்குதுங்க. இது வந்து தொட்டிங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது தொட்டிங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் தண்ணி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் லிட்டருக்கு மேலேயே பிடிக்குங்க. அவ்வளோ பெரிய தொட்டி இது.
அருமையான தோப்புங்க. டோட்டல் பதினாறு ஏக்கராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. வாங்கினதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமான வாய்ப்பு இருக்குதுங்க. டோட்டல் ஏரியா பதினாறு ஏக்கராங்க. உங்களுக்கு தடவழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. பஞ்சாயத்து தடத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஃபுல்லாகவே பென்சிங் எல்லாமே வந்துடுதுங்க. இந்த தோப்போட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்க அப்படின்னா பூமியை பார்த்துட்டு லேண்ட் ஓனர்கிட்டயே நேரடியாக பேசிக்கலாங்க. இன்னுமே ரேட்டை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. அருமையான தோப்புங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. டோட்டல் வந்து பதினாறு ஏக்கராங்க. ஒரு ஏக்கராவோட விலை சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோப்பை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.